இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தை பார்க்கும்படி தேவன் நம்ம எல்லாருக்கும் அதிகமான கிருபையை கொடுத்ததற்காக நம்ம அவருடைய நாமத்தை அதிக அதிகமாக துதிக்கலாம். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அழகான வாக்குத்தத்தம், நீங்க இழந்து போன யாவையும் கர்த்தரே தரப்போகிறார். தேவஜனமே, கடந்த ஆண்டுல கடந்த மாசத்துல நீங்க அநேக காரியங்களை உங்க வாழ்க்கையில இழந்திருக்கலாம். பலனை இழந்திருக்கலாம், அபிஷேகத்தை இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், தொழிலை இழந்திருக்கலாம், அநேகர் குடும்பத்தை கூட இழந்திருக்கலாம். நீங்க இழந்து போன எதுவா இருந்தாலும் தேவன் உங்களுக்கு இரட்டிப்பாக தர விரும்புகிறார். பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த மாதத்துல தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக தேவன் ரெண்டத்தனையான பலனை கொடுக்க போகிறார். தேவஜனமே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெட்கம், அவமானம், இழப்பு ஏன் வருது? இந்த உலகத்துல கர்த்தர் ஒரு மனிதனை உண்டாக்கும் பொழுது முதலாவது செய்த காரியம் அந்த மனிதனை ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க, அதை உங்களுக்கு கீழ்ப்படுத்துங்கன்னு சொன்னார். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு கர்த்தர் அவர்களோடு கூட தான் இருந்தார். எல்லா ஆசீர்வாதத்தையும் சுதந்திரிக்கும்படி கிருபைகளை கொடுத்தார். ஆனா முதலாவது அவங்க எப்ப பாவம் செய்தார்களோ, தேவனை விட்டு எப்ப விலகுனாங்களோ, அப்பத்தான் அவங்களுடைய வாழ்க்கையில வெக்கம், அவமானம், இழப்பு எல்லாமே வந்துச்சு. அதற்கு பிறகும் கூட மனிதர்கள் இந்த பூமியில பெருக ஆரம்பிச்ச உடனே எல்லா ஜனங்களுக்குள்ளேயும் பாவம் பெருக ஆரம்பித்தது. மனிதனுக்கு மீண்டும் தேவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கிற விதமா நீதிமானாகிய ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மனிதனை தேவன் தேர்ந்தெடுத்து அந்த மனிதனுடைய சந்ததி மூலமா இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கும்படி சித்தமாயிருந்தார். அந்த ஆபிரகாமுடைய சந்ததி தான் இஸ்ரவேல் ஜனங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல நானூத்தி முப்பது வருஷ காலம் அடிமைகளாக இருந்த பொழுது தேவன் அவர்களை ஓங்கிய கரத்தினாலையும் புயத்தினாலையும் தம்முடைய வல்லமையினால அந்த நானூத்தி முப்பது வருஷ அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கானானுக்கு கொண்டு போகும் பொழுது அவர்களோட ஒரு நித்திய உடன்படிக்கை பண்ணினார். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல முதலாவது வசனத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது, என்னுடைய கட்டளைகளின்படி என் கற்பனைகளின்படி செய்ய நீ உண்மையாய் செவி கொடுத்தால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையா வைப்பேன்னு சொன்னார். அதே போல நீ என்னுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியலை அப்படின்னு சொன்னா எல்லா சாபங்களும் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். தேவஜனமே, அந்த உபாகமம் இருபத்தி எட்டுல முதல் பதினாலு வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஒரு ஜனத்தை, கர்த்தர் ஒரு மனிதனை, கர்த்தர் ஒரு தேசத்தை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொன்னா, அப்பம், தண்ணீர், மாப்பிசை, களஞ்சியங்கள், தொட்டில்கள், கையின் பிரயாசங்கள், விவசாயங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் தேவன் பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுகிறார். அவர்களுக்கு முன்பாக ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. ஒரு வழியா சத்துரு வரலாம், ஆனா ஏழு வழியாக ஓட வைப்பேன்னு சொல்லி கர்த்தரே வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பரிசுத்தத்தை விட்டுட்டு, கர்த்தரை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தை தேடி போக ஆரம்பிச்சாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்ல தேவன் தாவீது அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய கையில முழு இஸ்ரவேல் ராஜ்யத்தையும் கொடுத்தார். தாவீது காலம் வரைக்கும் தேசத்துல உண்மையும் உத்தமமும் இருந்துச்சு. தாவீதிற்கு பிறகு அவருடைய மகன் சாலமோனுடைய காலத்துல ஆரம்ப நாட்கள்ல சாலமோன் கர்த்தருக்கு பயந்து நடந்ததுனால, கர்த்தருடைய விருப்பத்தின்படி செய்ததுனால தேவன் சாலமோனுக்கு உலகத்துல எந்த மனுஷனுக்கும் கொடுக்காத ஞானம், அறிவு, மனோவிருத்தி எல்லாவற்றையும் கொடுத்தார். ஐஸ்வர்யம், கனம், மகிமை எல்லாவற்றையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொடுத்தார். சாலமோனுடைய ராஜ்யபார காலத்துல தங்கமும் வெள்ளியும் நம்ம ரோட்ல பார்க்கிற மணலை போல திரளா இருந்துச்சு. தேவஜனமே, சாலமோன் மூலமா தேவன் அவருடைய ஆலயத்தை கட்ட சித்தமாக இருந்தார். தாவீதுடைய மன விருப்பத்தை சாலமோனுடைய நாட்களை நிறைவேற்றும் பொழுது அவருடைய ஆலயத்துக்கு அவர் கொடுத்த காணிக்கை மாத்திரம், அவங்க பயன்படுத்தின தங்கம் மாத்திரம் மூவாயிரம் டன் தங்கம் என்று சொல்லப்படுகிறது. அதோடைய ஆலயத்துக்காக அவர் பயன்படுத்தின மரங்கள், பொன், வெண்கலம் மற்ற சகல பொருட்களுடைய இன்றைய மதிப்பு அப்படின்னு சொல்ல போனா முப்பத்தி ஐந்து ஆயிரம் கோடி என்று சொல்லப்படுகிறது. தேவஜனமே, சாலமோனை தேவன் இவ்வளவு ஆசீர்வதித்தார், இஸ்ரவேல் ஜனங்களை இவ்வளவு ஆசீர்வதித்தார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய மகிமையை, சாலமோனுடைய ஞானத்தை பார்க்க உலகத்தில் உள்ள சகல ராஜாக்களும் மந்திரிகளும் ராஜ ஸ்திரீகளும் அவரை தேடி வந்தார்கள். தேவஜனமே, ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமா நடக்கும் பொழுது, ஆண்டவருடைய கட்டளையின்படி நடக்கும் பொழுது தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதித்த அதே தேவன் தான் சாலமோன் பிற்பாடு வரக்கூடிய காலங்கள்ல தேவனை விட்டு விலகினார். அந்த பணம் ஐஸ்வர்யம் அவருக்குள்ள பெருமையை கொண்டு வந்துச்சு. ஆண்டவரை விட்டு விலகினார். தேவன் எந்தெந்த பாவமெல்லாம் தேசத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாரோ அத்தனை பாவங்களையும் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள கொண்டு வந்ததுனால சாலமோனுக்கு பிறகு தேவன் சத்துருக்களுடைய கையில தேசத்தை ஒப்பு கொடுத்தார். தேசம் தேவனுக்கு முன்பாக உண்மையா இல்லாததுனால, பாவம் உள்ள வந்ததுனால தேவன் அசீரியர்கள் கையில, பாபிலோன் தேசத்துடைய நேபுகாத் நேச்சாருடைய கையில சந்ததிகளை ஒப்பு கொடுத்தார். தேசம் சிறைப்பட்டு போச்சு. தேவஜனமே, அந்த தேவாலயத்துல எப்படி பார்த்து பார்த்து மகிமையா தங்கத்திலேயே கட்டுனாங்களோ அதை எல்லாவற்றையும் புறஜாதி ராஜாக்கள் அத்தனை சொத்துக்களையும் எடுத்துக்கொண்டு போனாங்க. அந்த தேசத்துடைய மகிமை அந்த தேசத்தை விட்டு போச்சு. தேவன் எவ்வளவு அங்கலாய்த்திருப்பார். அந்த ஜனங்க கர்த்தர் இல்லாததுனால எல்லாவற்றையும் இழந்தார்கள். அவமானம், துக்கம், கண்ணீர், இழப்பு எல்லாம் அவங்கள தேடி வந்துச்சு. தேவஜனமே, பாபிலோன்ல எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஜனங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, கர்த்தரை நினைவு கூறுகிறாங்க. மறுபடியும் தேவன் அந்த ஜனங்களை அதே இஸ்ரவேல் தேசத்துக்கு பகுதி பகுதியாக கொண்டு வந்தார். தேவஜனம், இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நம்மளோட கூட இருந்தா இழப்புகளை நம்ம சந்திக்க மாட்டோம். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நான் இழந்திருக்கிறேனே, இனி நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, முதலாவது காரியம் கர்த்தர் நம்மளோட பேசுகிற காரியம், நம்ம அறிந்தோ அறியாமலேயோ ஏதாவது ஒரு பாவத்துல இருக்கலாம், அந்த பாவத்தை அகற்றுங்க. நீதிமொழிகள்ல ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க முடியும். நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி நாலுல, நீதி எந்த ஜனத்தையும் உயர்த்தும், ஆனா பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. தேவஜனமே, ஒரு மனிதன்கிட்ட பாவம் வரும்பொழுது தேவன் அந்த இடத்துல வாசம் பண்ண முடியாது. தேவன் அந்த இடத்துல இருந்து விலகுவார். விலகுனார் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல சாத்தான் கிரியை செய்ய ஆரம்பிப்பான். பாவத்துடைய சம்பளம் மரணம். தேவஜனமே, ஒருவேளை நீங்க ஏதாவது கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியங்களை கொண்டு வந்திருக்கலாம், தேவாலயத்துக்கு போறதை குறைச்சிருக்கலாம், வேதத்தை வாசிக்கிறத குறைச்சிருக்கலாம், ஜெபிக்கிறத குறைச்சிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை வாசிங்க. அந்த வார்த்தை நம்மளுடைய பாவங்களை, தேவனுடைய வசனம் நம்மளுடைய பாவத்தை சுட்டி காட்டும். அந்த பாவங்களை ஆண்டவோட சமூகத்தில் நீங்க அறிக்கை செய்யுங்க. அதே ஒன்னு யோவானின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, பாவங்களை நாம அறிக்கையிட்டா தேவன் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிக்கிறதற்கு அவர் அதிக வல்லமை உடையவராய் இருக்கிறார். பாவங்களை அறிக்கை செய்யுங்க, அவர் மன்னித்து மறுபடியும் அவருடைய பிள்ளையா உங்களை சேர்த்து கொள்வார். இரண்டாவது காரியம், முதலாவது பாவத்தை ஆண்டவரோட சமூகத்துல அறிக்கை செய்யணும், விட்டுறணும். ரெண்டாவது, நாம மறுபடியும் தேவ ஜனமா மாறணும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே.
தேவனுக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் அல்ல. விக்கிரகங்கள் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய இடத்தை டிவிக்கோ செல்போனுக்கோ உலக நட்புக்கோ நீங்க எதுக்கு கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு தீர்மானமா அதை அகற்றுங்க. ஆண்டவரே, உலகத்தில் உள்ள பாவம் வேண்டாம், உங்க பிள்ளையா மாத்துங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணி ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்களே என்னுடைய ஆலயம், நான் உங்க நடுவுல உலாவி உங்க தேவனாய் இருப்பேன். அதே நீங்க யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்கன்னா, என் ஜனங்கள் சம்பூர்ணமா சாப்பிட்டு திருப்தி அடைந்து அதிசயமாய் நடத்தி வந்த தேவனாகி கர்த்தர் நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே கொடுத்திருப்பார். நம்ம தேவ ஜனமாய் இருக்கும் பொழுது ஒருபோதும் நம்ம வெக்கப்பட தேவன் விடுகிறதே இல்லை. தேவ ஜனமே, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? நம்மளுடைய வாழ்க்கையில இழப்பு எதன் மூலமா வேணாலும் வந்திருக்கலாம், நம்மனால வந்திருக்கலாம், இல்லை வேற ஏதாவது காரணங்கள்னால வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்துல நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய வெக்கத்துக்கு ரெண்டிப்பான பலனை கொடுத்து நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் நிச்சயமாக சுதந்திரிப்பீங்க. ஏன் அப்படின்னா நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுடையவர், ஐஸ்வர்ய சம்பன்னர். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு அவருடைய முன்னாடி நம்ம தாழ்த்தலாம், ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ரெண்டாவது மாதத்துல உங்களை நோக்கி நாங்க பார்க்குறோம். கடந்த நாட்கள் எல்லாம் நாங்க பல காரியங்களை இழந்திருக்கலாம். ஆண்டவரே, எதை இழந்தாலும் அதை தருவதற்கு நீர் அதிக வல்லமை உள்ளவரப்பா. இன்னைக்கு உங்களை நோக்கி பார்க்குறோம்ப்பா. நீங்க சொன்னீங்க, பாவத்தை அகற்றுங்க, பாவம் எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி, பாவம் எங்களுடைய நடுவில் இருக்க வேண்டாம், எங்க இருதயத்தில் இருக்க வேண்டாம், எங்க வீட்டுக்குள்ள இருக்க வேண்டாம். தேவனை துக்கப்படுத்தக்கூடிய காரியங்களை நாங்கள் எங்க இருதயத்திலிருந்து, எங்க வீட்டில் இருந்து, எங்க குடும்பத்திலிருந்து நாங்கள் அகற்றுகிறோங்கப்பா.
தேவனுக்கு பிரியமில்லாத ஆண்டவரே லஞ்சம் வீட்டுக்குள்ள வர வேண்டாம். தேவனுக்கு பிரியமில்லாத புகை பிடிக்கிற காரியமோ, மதுபானமோ, சண்டையோ, கோபமோ, பொறாமையோ, வாக்குவாதங்களோ எங்கள் வீட்டுக்குள்ள வேண்டாம்ப்பா. முழுக்க முழுக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தேவ செய்தியை பார்த்து ஆண்டவரே நானும் அப்பா உம்முடைய பிள்ளையா மாற விரும்புகிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி யாரெல்லாம் கேட்குறாங்களோ தேவன் பரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை அனுப்பி இந்த மாதத்துல கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் இவர்கள் வெட்கத்துக்கு பலனாக இரட்டிப்பான பலன் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. நீர் அப்படியே செய்ததுக்காய் நன்றி. ஒவ்வொருவருடைய முகங்கள்லேருந்து வழிகிற கண்ணீர் துடைக்கப்படுவதாக. குடும்பங்கள்ல நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இவர்கள் பட்ட வேதனை, கண்ணீர், பாடு, உபத்திரவங்களுக்கு சரியாய் இவர்கள் மகிழ்ச்சியை காண பண்ணும். ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, தேவன் பொய் சொல்லுகிறதற்கு ஒரு மனிதன் அல்ல. ஆண்டவரோட சமூகத்துல தாழ்த்துங்க, ஜெபிங்க. நீங்க இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாக தருவார். ஆமென். God bless you.